ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர் இறக்குறது போல காட்சி வைத்தா அந்த படம் ஓடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ரசிகர்கள் எம்ஜிஆர் இறக்குறது போல காட்சியை விரும்ப மாட்டாங்க அப்படின்றது தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையான விஷயம். ஆனால் அதையும் மீறி விதிவிலக்கா எம்ஜிஆர் இறக்குறது போல காட்சி வைத்தோம் ஒரு சில திரைப்படங்கள் நூறு நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அது என்னென்ன திரைப்படங்கள் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எம்ஜிஆர் இறக்கிறது போல காட்சி வைத்தோம் சூப்பர் ஹிட்டாக அமைஞ்ச முதல் திரைப்படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் எம்ஜிஆர் ஈவி சரோஜா நடிப்பில் வெளிவந்த என் தங்கை. அண்ணன் தங்கை பாசத்தை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்ட திரைப்படம் தான் என் தங்கை. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் எம்ஜிஆரும் எம்ஜிஆர் அவங்க தங்கச்சும் இறக்குறது போல படத்தை முடிச்சிருப்பாங்க. எம்ஜிஆர் நடித்த திரைப்படங்களில் எம்ஜிஆருக்கு ரொம்ப பிடிச்ச திரைப்படம் தான் என் தங்கை. இந்த படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. எம்ஜிஆர் நடித்த திரைப்படங்கள்ல அதிக நாட்கள் ஓடிய திரைப்படங்கள்ல ரொம்பவே முக்கியமான திரைப்படம் தான் என் தங்கை. அடுத்து என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுல வெளியான மதுரை வீரன். மதுரையில் வாழ்ந்த வீரனின் உண்மையான கதையை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்ட திரைப்படம் தான் எம்ஜிஆர் பானுமதி பத்மினி என் எஸ் கலைவாணர் நடிப்பில் வெளிவந்த மதுரை வீரன். இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ்ல எம்ஜிஆரை மார்கள் மார்கை வாங்கி எம்ஜிஆர் இறந்து தெய்வமா மாறுற மாதிரி இந்த படத்தை முடிச்சிருப்பாங்க. தமிழ் சினிமால அது வரைக்கும் பார்க்காத வசூலை பார்த்த முதல் திரைப்படம் தான் மதுரை வீரன். அது மட்டும் இல்லாம முப்பத்தி மூணு தேட்டர்ல பிளாக் அண்ட் ஒயிட்ல நூறு நாட்கள் மேல ஓடிய ஒரே திரைப்படமும் எம்ஜிஆர் நடிப்புல வெளிவந்த மதுரை வீரன் தான்.
ஐயோ ஜீவா அடிபட்டுச்சா?
அடுத்து என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருஷம் எம்ஜிஆர் தயாரிப்புல மிக பிரம்மாண்டமா எம்ஜிஆர் ஜெயலலிதா நடிப்புல வெளிவந்த அடிமை பெண். மிக பிரம்மாண்டமா உருவாக்கப்பட்ட இந்த படத்துல முதல் பத்து நிமிஷம் வர்ற அப்பா எம்ஜிஆர் அசோகனால வஞ்சகமா கொல்ற மாதிரி காட்சி வச்சிருப்பாங்க. அடிமை பெண் வெற்றியை பத்தி சொல்லவே தேவையில்ல. திரையிட்ட எல்லா தேட்டர்லயும் எல்லா ஷோவும் ஹவுஸ்ஃபுல்லா ஓடி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வாரம் மேல ஓடி வசூல் மழை பொழிந்த திரைப்படம் தான் எம்ஜிஆர் நடிப்புல வெளிவந்த அடிமை பெண். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுல எம்ஜிஆரோட மாறுபட்ட டபுள் ஆக்ஷன் நடிப்புல வெளிவந்த நீரும் நெருப்பும். அண்ணன் எம்ஜிஆருக்கு ஏற்படுற உணர்வுகள் தம்பி எம்ஜிஆருக்கும் பிரதிபலிக்கிற மாதிரி வித்தியாசமான கதை கொண்ட திரைப்படம் தான் நீரும் நெருப்பும். இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல பாத்தீங்கன்னா தம்பி எம்ஜிஆர் இறக்குறது போல இந்த படத்தை முடிச்சிருப்பாங்க.
இந்த படம் ரிலீஸ் ஆன நேரத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாம குதிரைப்படையை கொண்டு வந்து கூட்டத்தை கட்டுப்படுத்தியிருக்காங்க. இந்த படம் சென்னையில் எண்பது நாட்கள் மேலேயும் இலங்கையில் தொண்ணூறு நாட்கள் மேலேயும் ஓடி வசூலில் மிகப்பெரிய சாதனையை ஏற்படுத்திய திரைப்படம் தான் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த நீரும் நெருப்பும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் வருஷம் அசோகனோட சொந்த தயாரிப்பில் எம்ஜிஆர் நம்பியார் லதா மஞ்சுளா நடிப்பில் வெளிவந்த நேற்று இன்று நாளை.
கோட்டைக்கு அனுப்புறதே இந்த கூட்டம் தான் தெரியுமா?
சமூக அரசியல் கலந்த கருத்துக்களை பல இடங்கள்ல இந்த படத்துல எம்ஜிஆர் சொல்லியிருப்பாரு. இந்த படத்தோட கதைப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு எம்ஜிஆர். படத்தோட ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு எம்ஜிஆர் மலை மேல இருந்து கீழே விழுந்து இறக்குறது போல காமிச்சிருப்பாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது எம்ஜிஆர் அரசியல்ல ரொம்பவே பிஸியா இருந்த காலகட்டம். இந்த படம் ரிலீஸ் ஆன எல்லா தேட்டர்ல எல்லா ஷோவும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி இருக்கு. கிட்டத்தட்ட எல்லா தேட்டர்லயும் நூறு நாட்கள் ஓடி வசூல் ரீதியா மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச திரைப்படம் தான் நேற்று இன்று நாளை. தமிழ் சினிமால எம்ஜிஆருக்கு முன்னாடியும் சரி எம்ஜிஆருக்கு பின்னாடியும் சரி பல நடிகர்கள் வந்து போயிருக்கலாம். ஆனா மறைந்தும் மக்கள் மனதுல இன்னமும் வாழ்ந்து நிற்கிற ஒரு நடிகர்னா அது கண்டிப்பா மக்கள் திலகம் எம்ஜிஆர் மட்டும்தான்.
இந்த கிழவிங்க உழைச்சி தின்னுட்டு இருக்குதுங்க.
எம்ஜிஆர் இருந்தா இதுகளுக்கெல்லாம் அப்படி ஒரு நிலைமை வருமா? செத்து போனதுனால தானே இதுக்கெல்லாம் அப்படி அனாதையா உட்கார்ந்து விளக்கமாறு வித்துக்கிட்டு இருக்கு. என்ன?
ஐயா ஆத்தா பாவம், அவன் தெரியாம சொல்லிட்டான்.